அடையார் ஆனந்த பவன் உள்ள சார்ஜிங் ஜோன் ஒன்று இருக்கு. இங்கே வந்தாலும் கரண்ட் இல்லை. ஏன்னா எல்லா இடமும் கரண்ட் இல்லைல்ல. சரி, நான் என்ன நினைச்சேன், எப்படியும் ஜென்ரேட்டர் ஏதாவது போடுவாங்க, அடையார் ஆனந்த பவன் ஆச்சே அப்படின்னு நம்பிட்டு வந்துட்டேன். ஆனால் EV charging station 120 கிலோவாட்டுக்கு ஜென்ரேட்டர் போடணும், அவங்க 200 kV என்ன போடணும், கரெக்டாக தானே? அவங்க அவங்களுடைய ஹோட்டலில் பார்ப்பாங்களா, சார்ஜிங் ஸ்டேஷன் கொடுப்பாங்களா? அவ்வளோ பெரிய தாராள மனசு விடுவாங்களான்னு தமிழ்நாட்டில் இல்லையேப்பா. இருக்கீங்க, இருந்தால் தெரியப்படுத்துங்க. நானும் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த சோலார் மூலம் சார்ஜ் பண்ணுங்க, சோலார் சார்ஜிங் ஸ்டேஷன் நிறைய வரணும். எது எதுக்கோ தேவையில்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறோம். மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி, பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. சோலார் மூலம் இருந்தால் இப்போ ஹைப்ரிட் இன்வெர்டருக்கு டேரெக்டாக சார்ஜ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. பெரிய மேட்டரே கிடையாது உங்களுக்கு. ஒரு 150 கிலோவாட் 200 கிலோவாட்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. பவர் பேக்கப் கொடுக்கலாம். எவ்வளோ தூரம் சொல்லிட்டேன். யாரும் இனிஷியேட் யாரும் எடுக்க மாட்டாங்களேப்பா. இதெல்லாம் வந்து ஃபாரின்ல மட்டும்தான் இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல நார்த் இந்தியாவில் எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சிருக்கான். ஒரு எட்டாக்கனியா இருக்கு. ஒரு சாதாரண ஒரு இடத்துல கொண்டு வர முடியுமே. உதாரணத்துக்கு சொல்ல போனாக்க, என்னோட வீடு பார்த்து வச்சுங்களேன், ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோவாட் நான் வந்து ஜென்ரேட் பண்றேன். ஸோ வந்து 14 கிலோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 கிலோவாட்டுக்கு நான் சோலார் போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து 35-40 யூனிட் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் அர்ஜென்ட்டுக்கு என்னுடைய அந்த போல்ட் EV charging இருக்குல்ல, அது யாராவது சர்ச் பண்ணாங்கன்னா அது ஓப்பன் சோர்ஸ் காட்ட போகுது, ஃப்ரீன்னு காட்டுது. காசுலாம் யாருக்கும் இது வரைக்கும் வாங்குனதே கிடையாது. ஸோ அப்போது காட்டுறப்போ வந்தாங்கனாக்கா ஒரு 30 கிலோ சார்ஜ் பண்ணிட்டு போட்டோம். ஒரு கோயிலில் போய் சாமி பார்த்துட்டு வர கேப்பில், இல்லை மலை சுற்றி வர கேப்பில், வேற வழியே இல்லைன்னும் போது நிறுத்திட்டு எவ்வளோ பேர் பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, போய் சாப்பிட்டு வர கேப்பில் இல்லையா? எதுக்காக உனக்கு உதவும் இல்லை. அங்கெல்லாம் இருக்கு, பங்க் இருக்குது, ஆனால் இல்லையாப்பா. சார்ஜ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, ஆனால் திண்டிவனம் ஏரியா அப்படின்றதுனால அப் டு அச்சரப்பாக்கம் வரைக்கும் எங்கேயுமே வந்து பவர் கிடையாது, ஃபுல் டே ஷட் டவுன். இதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது போங்க போங்க போங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது அதான் வந்து சார்ஜ் பண்ணிக்கணும்னு நான் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறேன். ஸோ வந்து இவி வெஹிக்கிள் வச்சுருக்கீங்கன்னா அது 2 வீலருக்கும் பொருந்தும், 3 வீலர் 4 வீலருக்கும் பொருந்தும். பேட்டரி பர்சன்ட் 54% இருக்கு. 146 கிலோமீட்டர் போகலான்னு சொல்லுது. எப்படி பார்த்தாலும் 20% ரிசர்வ் வை, அது நம்ப முடியாது. திடீர்னு நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஸோ 145ன்றது 100 கிலோமீட்டர் சென்னை போயிடுவேன் நான், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த ட்ரை நான் ஏன் எடுக்கணும், பயமா இருக்குல்ல. நிறைய சார்ஜிங் ஸ்டேஷன் வர வர தான் ஈவியோடைய நம்பிக்கை இன்னும் கூடும். மக்கள் வந்து வாங்காததுக்கு, நிறைய வாங்காததுக்கு காரணமே வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் இல்லைன்ற ஒரே காரணம் தான்.
அது விட்டுப்பட்டு என்ன பண்ணாங்க, இந்த பயத்தினாலே இவனுங்க என்ன பண்ணுறாங்க, 79 கிலோ வாட் உள்ள பேட்டரி இது மாதிரிலாம் 59 அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு 300 போகக்கூடிய வெஹிக்கிள் இருந்தால் போதும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 கிலோ வாட்டு போதும். 45 கிலோவாட் நெக்ஸான் மேக்ஸ் இருக்குல்ல, அதுவே போதும். அதுக்கு மேலெல்லாம் வாங்குறது ஏன்னா எங்கே போகலாம் ஒரு இடத்துல நீங்கள் நிற்க தான் போகிறீங்க, சார்ஜ் போட தான் போகிறீங்க. ஒரே ஸ்ட்ரெச்சில் யாரும் ஓட்ட போகிறதே கிடையாது. கோயம்புத்தூர் டு சென்னை ஒரே ஸ்ட்ரெச்சில் யார் ஓட்டுறவங்க யார் இருக்காங்க? என்றைக்கோ யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அவசரம் எமர்ஜென்சினா தான் அது கூட டிரைவருடைய இது பொறுத்து தான் எடுப்பாங்க. அதோட ஈவின்னும் போது யோசிச்சு தான் நடுவில் சார்ஜ் பண்ணி தான் ஆகணும், ரிலாக்ஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்டு எல்லாரும் வாங்கன்ற. எல்லாரும் கொண்டு போய் பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் லாக் பண்ணாதீங்க. ஈவியில் கொண்டு போய் லாக் பண்ணாதீங்க. 30 லட்சம் 28 லட்சம்லாம் லாக் பண்ணவே பண்ணாதீங்க. எங்கேயோ ஒருத்தர் சார்ஜ் பண்ண தான் போறீங்க. ஸோ பேட்டரி கிலோவாட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 45 கிலோவாட் 50 கிலோவாட்டுக்குள்ள டீசெண்டாக இருந்தால் போதும், அதுவே போதும், மோர் தென் சஃபிஷியன்ட். உங்களால் கண்டிப்பாக 350லேருந்து 400 கிலோமீட்டருக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்க முடியும். கண்டிப்பாக உங்களால் 325 350 போக முடியும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட், நோட் பண்ண வேண்டியது ஒன்று தான். அதை விட்டுட்டு அவங்க மார்க்கெட்டிங் பசங்க அப்படி தான் பேசுவாங்க. அவங்க வண்டி விற்கிறதுக்கு, வண்டி பண்ணுற செய்யறதுக்கு நம்ம என்ன ஃபாரின் ரோடா, நான் ஃபாரின்னா நான் டெஸ்லா மாதிரி காரா அது சொல்லுங்க பார்ப்போம். நம்ம ஊர் அந்த மாதிரி அவங்க நிறைய தடிக்கு வந்தால் சார்ஜிங் ஸ்டேஷனாக இருக்குது. இல்லை அந்த அளவுக்கு ரேஞ்ச் போடக்கூடிய காரு வாங்கக்கூடிய அளவுக்கு இங்கே என்ன பெரிய பெரிய பணக்காரனாக இருக்கும்? ஒன்றும் கிடையாது. எல்லாரும் பாவம் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு பேலன்ஸ் ஃபுல்லாக இஎம்ஐ கட்டுறது தான் அதிகமாக இருக்கும். அப்புறம் மிடில் கிளாஸ் கூட நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரும் கேஷ் கொடுத்து வாங்குறோம் ஒரே செக்கில் கிளியர் பண்ணுற ஆள் யாரும் ரொம்ப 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 அல்பம். அரசியல்வாதி அவன் டீசல் கார் போட்டு போகிறான். அதனால் இந்த ஈவி ஆசை இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து இவ்வளோ பேட்டரி ரேஞ்ச் அதிகமான உள்ள ரேஞ்ச் உள்ள காரை சூஸ் பண்ணுறதுல மைண்டை செலுத்தாதீங்க. அது கொண்டு போய் இந்த பணத்தை கொண்டு போய் முடக்காதீங்க. இப்போ அடுத்து எப்படி பார்த்தாலும் ஒரு 15-20 கிலோமீட்டருக்குள்ள ஒரு டோல்கேட் வரும். டோலில் இருக்கா? டோலில் வந்து கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், அங்கனாச்சும் நீங்கள் பவர் கொடுக்கணும். ஜென்ரேட்டர் மூலம் கண்டிப்பாக பவர் கொடுக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். அங்கேயும் இருக்காது. போய் பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். இருக்கு, ஒருத்தர் போய் சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சுருப்பாங்க, ப்ரைவேட் ஆகட்டும் எனக்கு இ டிரைவ் ஆகட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் பார்த்தோன்னா பவர் இருக்காது, ஆஃபில் இருக்கும். ரொம்ப சங்கடமா இல்லை? போங்க, ஜாலியாக ஏசி போட்டு போங்க. நான் கண்ணனை திறந்து விட்டு இயற்கை காற்று வாங்கிட்டு போகிறேன். நான் தனியாக வந்துட்டேன், சரி ஓகே போகிறேன். ஃபேமிலியோட கூப்பிட்டு போனால் கடுப்பாக மாட்டாங்க, உன்னை எவனா வாங்க சொன்னது வண்டியை அப்படின்னு திட்ட மாட்டாங்க. உனக்கு ஒரு வேலை இல்லைன்னு எவ்வளோ நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. டோல் வந்துடுச்சு, எங்கே இருக்குன்னு தெரியலையே. டோலில் செக் பண்ணணும். இங்கே எங்கன்னா இருக்குது சார்ஜிங் ஸ்டேஷனு?
ஆனால் அங்கே சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு கார் சார்ஜ் பண்ண இடம் இருக்கு தெரில. ஆ சரி, மருவத்தூரா? சரி. அது டீசல் காராக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக் காராக இருந்தாலும் சரி, எல்லா சீட்டையும் கவுத்து போட்டால் தான் அது மாதிரி மென்டாலிட்டி. எல்லாத்தையும் குப்பை மாதிரி அள்ளி போட்டுன்னு வரணும் எல்லாத்தையும். என்ன சீட்டெல்லாம் படுக்க போட்டு அப்படியே படுத்து உருண்டு பிறண்டு அனுபவிச்சாதான் 6 லட்ச ரூபாப்பா அனுபவிக்கணும்ல, அதுக்காக தான் பிறண்டு இப்படி இருந்தாங்க. 60 62 அதுலேயே தான் போயிட்டுருக்கேன். பேட்டரி பர்சன்ட் 49%, 131 கிலோமீட்டர் போகலான்னு காட்டுது. 130 கிலோமீட்டர் போகலான்னு காட்டுது. என்ன பொறுமையாக போயிட்டுருக்கு பார்ப்போம். இன்னும் சென்னைக்கு 97 கிலோமீட்டரா பிராட்வேக்கு. இங்கே எவ்வளோ இருக்கு? எவ்வளோ போவோம்? 130 போவோம். 100 போயிடுமா? என் வீட்டுக்கு போன மடிப்பாக்கம் இறங்குனா அச்சரப்பாக்கம். இங்கே யாராவது சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குமா? இங்கே கரண்ட் இருக்குமா? ஆரிய பவன் ஏதோ வருது. இங்கேயாவது இருக்குதா சார்ஜிங் ஸ்டேஷனு? தெரியலையே. கேப்பர் கேட்டுறோம். சார்ஜிங் இருக்குண்ணா? வண்டி எலக்ட்ரிக் வண்டி சார்ஜிங் ஸ்டேஷன் இது இல்லை.
சார்ஜ்
சரி, கரண்ட் இருக்கு? கரண்ட் இருக்கா?
கரண்ட் இருக்கு, लेकिन சார்ஜ் சிஸ்டம் இல்லை.
ஆ அது இல்லை, காலைல கரண்ட்லாம் இருக்கு. சரி, பங்கில் இருக்கா? பாரு, ஏதோ இருக்குதுப்பா. என்னது இது? நான் சார்ஜிங் இருக்குதுண்ணா, ஒர்க் ஆகல.
இல்லை, இன்னும் ஒர்க் ஆகல.
என்ன காரணம்ண்ணா?
இன்னும் ரெடி பண்ணல, இப்போ தான் மிஷின் வச்சுக்கிறாங்க
சரி சரி சரி, நான் அதான் பார்த்தேன். நான் இதோ இங்கே இருக்கு பாஸ், இங்கே காட்டுறேன் இதை பாருங்க. இருக்குது, ஆனால் ஒர்க் ஆகலையாமே. பெரிய வருத்தம் தான்ப்பா, எங்கேயுமே ஒர்க் ஆகலன்னு. இல்லை, பக்கத்து பங்கில் இருக்கு.
சார். ஆமாம், 3 kilometre.
Thanks thanks, ரொம்ப thanks sir.
500 metre BBC ஒன்று இருக்கு sir.
Ah thank you sir, thank you, நன்றி சார், வணக்கம் சார். 500 மீட்டரில் பிபிசி இருக்காம்பா. ஓகே, நைட்ரஜன் பிடிச்சிப்புமா? யார் ஒரு காசு கட்ட கொடுத்துடலாம். இல்லை, மருவத்தூர் வந்தாச்சு. ஆ இங்கே எங்கே இருக்குன்னு தெரியலையே. இங்கே எங்கே சார்ஜிங் ஸ்டேஷனு?
அந்த பங்க்கில் இருக்குமோ பாரத் பெட்ரோல் இல்லை இ டிரைவ் இருக்க வாய்ப்பு இருக்குப்பா. செக் பண்ணி பார்ப்போம். வழி விடாடா வாத்தா. யாரு கம்ப்ரஸரு? இ டிரைவ் இருக்கா? இதோ இருக்காப்பா, இ டிரைவ் இருக்காப்பா. 25 kilo watt. Okay, 25 kilo watt E drive work பண்ணுதா? ஒர்க் பண்ணுதா? ஒர்க் பண்ணுதா? அதான் முக்கியம். ஐயோ ஒர்க் பண்ணுதாப்பா? ஆடாங்க ஆடாங்க, கொழுப்படுத்தணும் நாய்ங்களா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? கஸ்டமர் கேர் நம்பர் வேறு அது துப்புக்கு. ஏன்டா துப்பு கடையில் அப்படி பண்ணுறீங்க? எவனடா போய் கேட்குறது, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? சார் எலக்ட்ரிக் சார்ஜிங் ஒர்க் ஆகுமா? ஏங்க எலக்ட்ரிக் சார்ஜிங் ஒர்க் ஆகலையே?
கரண்ட் இல்லை சார்.
கரண்ட் இல்லையா?
ஒரு 1.5 மணி நேரமாக கரண்ட் இல்லை.
ஓ, கரண்ட் வந்தாதான்.
கரண்ட் வந்தால் தான்.
இபிக்காரன் தான் திட்டினம் போலது. அட மாறி ஈத்தங்க போது. ஏன்னா ஒரு மெயின் ரோடு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டீங்களாடா? தமிழ்நாடு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டீங்களாடா? எப்பறம் நாங்களாம் சார்ஜ் போடுறது? இபிக்காரன் லஞ்சத்தையும் வாங்கிட்டு பண்ணுறானுங்கப்பா. மாமா மெயின்டெனன்ஸ் பண்ணுவீங்க நீங்கள்? பண்ணுறீங்களா உண்மையில மெயின்டெனன்ஸ்லாம்? இந்த மூஞ்சி முகர்கட்டுலாம் பார்த்தா கரண்ட்டு கொடுக்குற மாதிரி இல்லையே, கொக்கி போட்டு கரண்ட்டை திருடுற மாதிரி தான் இருக்கிறானுங்க ஒவ்வொருத்தனும். கிட்டத்தட்ட 112 கிலோமீட்டர் வந்தாச்சு. பேட்டரி பர்சன்ட் 45, 127 ரேஞ்சு காட்டுது. ஆனால் 90 கிலோமீட்டர் சென்னைக்கு இருக்கு இன்னும். மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்க சொக்கா எந்த இல்லைன்ற மாதிரி இருக்குதுப்பா. எங்கே பார்த்தாலும் சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது, ஆனால் கரண்ட்டு தான் இல்லை. இன்னைக்கு காலையில் நான் திருவண்ணாமலை வண்டி எடுக்கும் போதே காலையிலே பவர் ஷட் டவுன். சரி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும்தான் ஷட் டவுன் போல இருக்குன்னு நினச்சா அங்கே ஆரம்பிச்சு இந்த பக்கம் திண்டிவனம், விழுப்புரம், அச்சரப்பாக்கம், அந்த பக்கம் மதுராந்தகம், வாய்ப்பே இல்லைங்க. மெயின் ரோடில் ஃபுல்லுங்க எல்லாமே ஃபுல் ஷட் டவுன். இப்போ தான் இந்த மாதிரி கேள்விப்படுறேன். ஏன்னா ஃபுல்ல ஒரு செயின் லிங்க் ஃபுல்லாகவே ஷட் டவுனாக இருக்குன்னா அப்போ ஏதோ மேஜர் ப்ராப்ளம் எதுவும் ஆயிருக்கா, இல்லை வேணும்ட்டு ஷட் டவுன் பண்ணி வச்சு மெயின்டெனன்ஸ்னு சொல்கிறாங்களா? ரொம்ப கம்மி ஸ்பீட்லேயும் ஓட்டவும் முடியல, ஒரு மாதிரி இருக்குது. 60 தான், 50 60 தான். ரொம்ப இறங்கிடுச்சுன்னா வேணா 44 வந்துருச்சா? சரிதான்.
அப்போனா 44 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். இறக்கு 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 இறக்கு. அப்படியே போ. க்ரூஸ் ஒன்றா செட் பண்ணிக்கோ. ஐயோ ரீசெட் ஆகுது, இது கிடையாது. No no, cruise cruise on on பண்ணிட்டேன். ஆன் ஆயிடுச்சா? ஆன் ஆயிடுச்சு போ. 42 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஆன் ஆயிடுச்சு போ க்ரூஸு. ஓகே அப்படியே போ. ஏய் எவனும் குருல வராதீங்கடா, யானே கடுப்புக்கிறேன், வண்டி ஊட்டி விட்டுன்னு போகிறேன். போ போ. கால் எடுத்தாச்சு. போங்க போங்க. சைக்கிளு, பஸ்ஸு, ஆம்புலன்ஸு எல்லாம் தோக்கச்சுன்னு போங்க. நான் உருட்டு உருட்டுனேன், எவ்வளோ வாய் பேசினேன். அனுபவி 42 கிலோமீட்டர் தான் போவோம் வண்டி. என்ன தேடுறேன் பார்க்குறேன், சார்ஜிங் ஸ்டேஷனில் தேடுறேன், வேற என்ன பண்ணுறது? மனோஜ் பவன் இங்கே இருக்குதா? மனோஜ் பவனில் இல்லை. இங்கே தான் நம்ம மதுராந்தகம் விஸ்வநாதன் சார் வீட்டுக்கு ஃபுல் சோலாரு. இந்த சந்தூரில் தான் போகணும். போனால் போட்டுடலாம். இந்த சந்தூரில் தான், இந்த கோயில் சந்து தான். அவர் வீடு ஃபுல் டிசி கண்டிப்பாக இருக்கும். வீடியோவில் பார்த்தாரா கூப்பிடுவார், ஏன் வரான் போனு திட்டுவார். போட்டிருக்கலாம், கரெக்டு தான். மதுராந்தகம் தாண்டி இங்கே ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது, இ டிரைவு. கேட்போம் என்ன நடக்குதுன்னு கேட்போம். பிபிசி நாக்கா கரண்ட் இல்லையா? கரண்ட் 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 இல்லையா? இல்லை சார்ஜிங் ஒர்க் ஆகலை. ஆனால் கரண்ட் இருக்குது, கரண்ட் இருக்கு,
கரண்ட் அது இன்னும் ரெடி ஆகல சார்.
ரெடி ஆகலை. இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்? அப்படி பண்ணுறீங்க, ஒர்க் ஆகாதே ஏன்பா வச்சுருக்கீங்க? உங்கள் பங்கையும் இழுத்து முட்டு போங்களாண்டா, அதுவும் ஒர்க் ஆகலைன்னு சொல்லி கடுப்பாகுமா ஆகாதா எனக்கு? உன்னை யாரு டீசல் வண்டியை விற்றுட்டு எலக்ட்ரிக் வண்டி வாங்க சொன்னது? அனுபவி இல்லைண்ணா, எலக்ட்ரிக் வண்டி தான் ஈகோ ஃப்ரெண்ட்லி, அதுதான் வந்து பொல்யூஷன் ஏற்படுத்தாத வண்டி. ஈவிலன்னு ஒருத்தன் கேப் மாட்டேன் சொன்னான். அவன் சொன்னதுக்காக வாங்குவியா நீ? அனுபவி சாவுடாம அவனு நடுவில் போய் நின்றா தான் புத்தி வரும் உனக்குலாம். ஜென்ரேட்டர் ஓடுது தப்ப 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 தப்பன்னு. அங்கே மட்டும் கரண்ட்டு இருக்குறாங்க. எப்பா ராஜா, யாரா கரண்ட் கொடுங்க ராஜா. பாருங்க ராஜா, 42% தான் ராஜா இருக்குது. ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குதாங்க.
சிஎன்ஜிலாம் வச்சுருக்கீங்க, ஏன்பா ஹீட்ரே வச்சுருக்கீங்களாப்பா? கரண்ட் இருந்தால் கொடுங்களாப்பா. புண்ணியவா இருக்கீங்களாடா? இல்லையா? இருக்குதா? இல்லையாப்பா. ஏன் இவ்வளோ பெரிய பங்கு பந்தாவாக இருக்குது, ஆனால் வந்து எலக்ட்ரிக் சார்ஜிங் ஸ்டேஷன் இல்லை. ஆ என்ன இவங்களாம் என்ன பண்ணுறது நான் கேட்குறேன். போட்டாங்க, போட்டு போட்டு மூடி வச்சுக்கிறான் பாருங்க. யாருக்கு பக்கத்தில் போட்டு ப்ளூ கலர் கவர் போட்டு மூடிக்கிறான் பாருங்க ஒயரை. எதுக்குடா பண்ணுறீங்க இப்படிலாம்? என்ன பண்ணுறது, பொறுமையாக போக வேண்டியதாகுது. டூ வீலர்லாம் ஓவர்டேக் பண்ணி போகிறாங்க பாரு. ஆ போங்க போங்க, எல்லாரும் போங்க. எழுத்தா மாதிரி ஒரு பிபியில் இ டிரைவ் இருக்குது, ஒர்க் ஆகுதான்னு தெரில, நடந்து போய் தான் பார்க்கணும். என்ன பண்ணுறது? ஆ நிலமை எப்படி ஆகிப்போச்சு கடைசியில். நான் போய் பார்த்தா தெரியும் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. இல்லைன்னா வண்டி அங்கே போய் யூட்டர்ன் பண்ணணும். அது கரண்ட் யார் கொடுப்பாங்க? இருங்கடா இருங்கடா, நான் போயிடுறேன், இருங்கடா. டேய் இப்போ பாரு வேடிக்கை, அவ்வளோ தூரம் போன அப்புறம் அங்கே ஒர்க் ஆகாதுன்னு சொல்ல போகிறான் பாரு. அதுக்கு தான் இப்போ நீ ஓடுற. போ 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 போ, ஓடு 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 ஓடு. இது ஒன்று. இந்த மாட்டுக்கெல்லாம் கட்ட மாட்டாங்க, மணி கட்ட மாட்டாங்க. ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் காணாம போனா. பரதேசி நாய்ங்களா டேய், ஒர்க் பண்ணுவாங்கடா டேய், போனோம்டா டேய். கரண்டெல்லாம் இருக்குது, ஆனால் இவனுங்க ஒர்க் பண்ணணுமே. 120 கிலோ வாட்டு. நாமத்தை பட்ட நாமத்தை போட்டு வச்சிருக்கானுங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க டேய்? பட்ட நாமத்தை போட்டு வச்சிருக்கீங்க இங்கேயே வரும்போது. அட பண்ணாட பெத்த பரதேசி நாய்ங்களா. ஆ எதுக்குடா சுற்றி வச்சிருக்கீங்க? கம்நாட்டிங்களா? கம்நாட்டிங்களா? ப்ளீஸ் ரிட்டர்ன் ஆஃப்டர் சார்ஜிங்கா? ஆ நீயே வச்சுக்கோ. வந்த ஃபேம் டூ ஸ்கீமில் திட்டு பஸ் திருடலாம். ஃபேம் டூ ஸ்கீமில் திருடனா பரதேசி நாய்ங்களா? பரதேசி நாய்ங்களா? ஃபேம் டூ திருடன்ல, ஃபேம் டூ திருடனுங்களா? அப்படி தான்டா சொல்லுவேன். யாரும் இல்லை இல்லை கத்தலாம், யாரும் இல்லை இல்லை கத்தலாம்.
பரதேசி பரதேசி. இப்போ எங்கடா போய் சார்ஜ் போடுவேன் நான்? என் வண்டி எங்கே நிற்கிது? இல்லைங்க பாருங்களேன், சிஎன்ஜி வச்சுருக்காப்புல, எல்லாம் வச்சுருக்காப்புல. பேருக்கு எதுக்கு வச்சுருக்கீங்க கேட்குறேன். பங்க் எதுக்கு பேருக்கு நடத்துறீங்க எலக்ட்ரிக் வண்டி சார்ஜிங் ஸ்டேஷன் இல்லாமல்? உண்மையிலே இதெல்லாம் பார்க்குறப்ப மனசு ரொம்ப வலிக்குதுங்க. இல்லை, உண்மையான கல நிலவரத்தை எடுத்து நான் போடுறேன். நான் என்ன எவ்வளோ கிலோ வாட் பேட்டரி வாங்கினாலும் சரி, பர்சன்டேஜ் குறைஞ்சிது, ரேஞ்சு பேனிக் வந்ததுன்னா இதே மாதிரி தான், இதே போல தான், இதே பிரச்சனை தான். இந்த எலக்ட்ரிக் கார் வச்சுருக்கவங்கலாம் அனுபவம் எக்கச்சக்கமான பேட் எக்ஸ்பீரியன்ஸாக நிறைய இருக்கும். ஆனால் எவனும் ஷேர் பண்ண மாட்டானுங்க, அதான் உண்மை. இந்த யூடியூபர்லாம் கூட பாருங்கள், நிறைய யூடியூபர்லாம் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கிறதுனால தப்பாக சொல்ல மாட்டாங்க. நான் மட்டும் தான் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசி ஓப்பனாக செய்கிறேன்னா அது நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. வியாபாரிங்களுக்கும் இது சம்மந்தமான கார்பரேட் நிறுவனங்களுக்கும் என்னை பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது, கஸ்டமர்ஸ்க்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு விதத்தில் நல்ல விஷயம் அந்த எலக்ட்ரிக் ஈவின்றது, நல்ல அருமையான ஒரு விஷயம். இது இந்த மாதிரி இவனுங்களாம் சாவடிக்கிறானுங்க. இந்த ஈவி மட்டும், இந்த Ev charging station மட்டும் எல்லா பக்கமும் இருந்து விலையும் கம்மியாகி வண்டி எல்லாரும் வாங்குற அளவுக்கு இருந்ததுன்னா, எல்லா சார்ஜிங் பங்க்லேயும் 1க்கு 2 இருந்ததுன்னா அப்போ நம்பி வாங்கலாம். பேனிக் இல்லாமல் ஜாகிரதையாக பேனிக் இல்லாமல் போகலாம். ஃபேமிலியோடு போகிறது தான். சோறு தண்ணி இல்லாமல் வந்து மாட்டிக்கிட்டு நொந்து நூலாக போகிறோம் பாரு. ஒவ்வொரு இடத்துலையும் சார்ஜிங் ஸ்டேஷனுக்காக தேடி தேடி அலையிறோம்ல, அதுவே ஒரு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னு அதுலேயே உங்களுக்கு பார்த்தோன்னா ரேஞ்சு சுத்தமாக ட்ராப் ஆகிடுது. நம்மளா உருட்டிட்டு போயிருந்தா கூட வீட்டுக்கு போயிட்டு இருக்கலாம் போல இவ்வளோ நேரம் பொறுமையாக ஒரு 20-25 கிலோமீட்டர் ஸ்பீடில். 36% 113 கிலோமீட்டர் போவோம். சென்னை தாம்பரம் போயிடலாம், பார்ப்போம். மணி இப்போ 2:45 ஆகுது. காலையில் திருவண்ணாமலை 11:45 மணிக்கு வண்டி எடுத்தேன். 12:45, 1:45, 2:45, 3 மணி நேரம் ஆச்சு. என்னோடய டீசல் காராக இருந்தால் ஒரு நேரம் நான் வந்து சென்னை போயிட்டுருப்பேன். நான் 2.75 மணி நேரம் தான் திருவண்ணாமலையிலேருந்து சென்னை போகிறதுக்கு 2.75 மணி நேரம் தான் டீசல் வண்டியில். ஆவரேஜ் ஸ்பீடு 70, 85 அந்த ரேஞ்சில் போவேன் நான். tata வுடைய சார்ஜிங் ஸ்டேஷன் இங்கே நியர்பையாக காட்டுது ரைட்டில். இந்த சந்தூரில் வச்சுருப்பாங்க சிக்னல் ரைட்டில்.
பார்ப்போம். இருறா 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 இருறா. என்ன சிறப்பு. ஓ, இது மரபுல இது இல்லையோ, சிப்கார்டு இது இல்லை. ஓகே, எங்கப்பா இருக்குது? இங்கே எங்கேயோ பக்கத்தில் தான் காட்டுது. உள்ளையா பாருங்க. Ev Charging இருக்கு அங்கே. எங்கே இருக்கு?
सर इधर है।
உள்ள இருக்கு.
हाँ, இங்கே சைடு.
இருக்கு லெஃப்ட் லெஃப்ட்ல. Thank you thank you. Tata உண்மையிலே கிரேட் தாத்தா. தாத்தா tata கிரேட்டா அப்பா, தெய்வம்டா நீ. டே ரெண்டும் ஒர்க் ஆகினுக்குறாயப்பா. tata அது டேரெக்டா கிலோவாட்டு இது ஸ்கேன் பண்ணணுமோ? என் வாயில அசிங்க அசிங்கமாக வருது. அடே கரிநாக்குடா அந்த திட்டுன்னா இப்போ பலிச்சிருண்ணா உங்களுக்குலாம். அடா சைன் இன் பண்ண சொன்னீங்க, சைன் அப் பண்ணாக்க உள்ளே போனால் எடுத்துக்க மாட்டேங்குதுப்பா ஆப்பு. கருமாந்திரம் பிடிச்ச tata ஆப்பாக இருக்குது. ஏன்டா ஏன் எடுத்தோம்ல, ஏன்டா என் தாலியாக இருக்கிறீங்க? பசிக்குதுடா, காலைல சாப்பிடலடான்னு நான். மகேந்திரா சிட்டி உள்ள வந்தாக்கா ஒன்றுக்கு ஒன்று, இந்த ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கீங்க, ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கீங்க, நான் புத்துங்கிறதுக்கு வச்சுருக்கீங்க. வித்தவுட் சைன் அப் டேரெக்டாக கேட்குது உள்ளே, அது அலோவ் பண்ணலாம்ல. சரி வண்டியில் வேற கேட்ட ஏதோ சிம்பிளாக ப்ராசஸ் முடிக்கலாம்ல, சைன் அப் ஆக மாட்டேதுப்பா. தாலியாக தானே இருக்கானுங்க பாப்புலாம். சத்தியமாக சொல்கிறேங்க, எலக்ட்ரிக் வண்டி வாங்குங்க. ஓகே, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். Without login it's not working. Okay, but it's not without login it's not working. Scanner is not working. இவர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, ஆனால் tata தரப்புலேருந்து அதுவும் இல்லை. கன்று வேறு லாக் ஆயிடுச்சு, எடுக்க வரல. பசி உயிர் போகுது இந்த நேரத்தில். கன்று வேறு லாக் ஆயிடுச்சு. கன்னை பிடிச்சா தின்ன முடியும் நான். பண்ணாடா அது கன்னுடா. பசங்களா திட்டு பசங்களா, எலக்ட்ரிக் வண்டி வாங்க சொல்லுவீங்க. மயிர் இது கேட்குறத முதல்ல போடணுமா? இதை போட்டுட்டு அப்புறம் தான் இவர் போட்டால் தான் மூடுவார். நீ முதல்ல வாய் மூடு.
Sir okay
No sir, not working sir.
मैं तो इन्फॉर्म किया, उन लोग को भी नहीं पता।
Ah okay sir, no problem.
तो कहते I don't know. इधर सर स्कैनर है, इधर स्कैनर।
இல்லை sir, that app is not registered in my vehicle number. That's a problem. Thank you. பார்க்கிங்கை எடுத்து விட்டுட்டு லைட்டாக வண்டி மூவ் பண்ண சொன்ன மாதிரி அப்புறம் கன் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, தேவையில்லாத வேலை. Okay, next gate. Okay, thank you. வச்சு என்னப்பா பிரயோஜனம்? ஏன்பா அப்படி பண்ணுறீங்க? யார் டிரைவர் கூட தான் வண்டி எடுத்துன்னு வருவாப்புல. வண்டி யார் எடுத்துன்னு வருவாங்களா? வண்டி ஓனர் தான் ஓட்டுன்னு வரணும்னு தேவையில்ல, அது முக்கியம் இல்லை அவங்களுக்கு. யார்கிட்ட வண்டி கொடுக்குறோமோ அந்த ஆப்பை வந்து அவங்க வண்டி ஓனர் பேருக்கு மாற்றிட்டு அந்த ZS ஆப்பில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாதான் இந்த டாட்டாலாம் ஒர்க் ஆகும். அதான் மெயின். இது தெரியாமல் சுற்றின்னு இருக்கேன் நான்.
சீட் பெல்ட்டு போட்டுருவோம். பசி உயிர் போகுதுடா. டேய் டேய், மணி 4 மணி ஆகுதுடா, ஏன்டா அவுட் பண்ண ஆடங்கோ. சீட் பெல்ட்டு ஆறுன்னு எல்லாமே ஒரு ஒரு பஞ்சாயத்து இந்த வண்டியில். Good bye to Mahindra city. இனிமேல் நான் ஏன் உள்ள வர போகிறேன்? இனிமேல்ட்டு உள்ள வேலையே இல்லை. இரும்பு அடிக்கிற இடத்துல நாய்க்கு என்ன வேலை? சிங்கப்பெருமாள் கோயில் கிட்ட ஷெல்லில் வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங் ஆகிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா? பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். ஆல்ரெடி சிட்ரான் ஒரு வண்டி, எம்ஜி வின்சர் ஒன்று போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கா இல்லையா? போயிட்டுருக்கேப்பா. கன்று ஃப்ரீயாக இல்லையாப்பா? ரீசார்ஜ் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அப்புறம் QR code scan பண்ணி பண்ணணும். எல்லா கன்னும் ஃப்ரீயாகவே இல்லையாப்பா? இருக்கிறது ரெண்டு தான். 86% ஒன்று. இங்கே வந்தால் ரெண்டு வண்டியுமே பிஸியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் நிற்கணும் போல இருக்குது. நின்று தான் நான் என்ன பண்ணுறது? வீட்டுக்கு போனால உருட்டிட்டா போக முடியும், தள்ளிட்டா போக முடியும். அடுத்து எந்த தான் ஒன்றும் போட்டுடலாம். ஆயிடுச்சுப்பா, அவங்க கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ ஆப்பில் பணம் கட்டியாச்சு. 600 ரூபா பணம் கட்டிட்டேன் செல்லுக்கு. ஒரு ரீசார்ஜ் பண்ணியாச்சு. இப்போ சார்ஜ் பண்ண வேண்டியதுதான். 28% போட்டேன், 29% ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகணுன்றதுனால ஒரு 30% மட்டும் சார்ஜ் போட்டால் போதும் அப்படின்னால 30% போட்டோம். 251 சம்திங் தான் வந்துச்சு. ஓகே தான், அது போதும். வீட்டில் போய் போட்டுக்கலாம். நொந்து நொந்து போயிடுச்சு, நொந்துன்னு. ஈவி வச்சுருக்கவங்களாம் இல்ச்சா வாங்கினோம். உண்மையிலேயே இல்ச்சா வாங்கினோம். இல்ச்சன் வாங்கினுக்காக தான் ஈவின்னு வச்சுருக்காங்களோ, அதான் இருக்கும். எவ்வளோ சார்ஜாக இருக்குன்னு பாப்போம். 33%. டீட்டெயில் பார்த்தாக்கா, டீட்டெயில் கூட 20 கிலோவாட்டில் ஏறிட்டு இருக்கு. ஓகே, 20 கிலோவாட்டில் ஏறிட்டு இருக்கு. பாருங்கள், அவுட்புட் வோல்டேஜ் பாருங்கள், 341.4 வோல்ட்டில் ஏறிட்டு இருக்கு. Current rating 61.50 amps. யோசிக்க வேண்டிய விஷயம்தான் இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் மட்டும். லோக்கலில் சுற்றுறதுக்கு அருமையாக சூப்பர். லோக்கலில் சுற்றுறதுக்கு 200 கிலோமீட்டருக்குள்ளே எங்கே வேணால் சுற்றணும். லோக்கலில் சுற்றணுன்னா ஓகே. ஆனால் வெளியே ஊர் வரணும்னா கண்டிப்பாக ஒன்று பேட்ரி ரேஞ்ச் அதிகமாக இருக்கணும். பேட்ரி ரேஞ்ச் அதிகமாக இருந்தாலும் சார்ஜ் பண்ண மறந்துட்டோன்னா பிரச்சனை தான் எல்லா இடத்துலையும். சரி ஓகே, இப்போ அது ஏசி போட்டுன்னு போகலாம். அடே அப்பா, என்ன சந்தோஷம் உண்மையிலே. ஏசி ஆன் பண்ணு. பாய் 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 ஷெல். அப்படியே திரும்பிச்சு. இதுக்கே பிடிக்கல போலுது நான் பேசுறது.